அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. ஒரு குட்டி பாப்பா பேர் சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வயசான முதியோருக்கெல்லாம் சிக்கன் குழம்பு, சிக்கன் கிரேவி, முட்டையோட சாப்பாடு கொடுக்க சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அஞ்சு குழந்தைங்களுக்கு பார்த்தீங்கன்னா ட்ரெஸ் எடுத்து கொடுக்க சொல்லியிருக்காங்க. பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா லலிதா ஸ்ரீ. இதெல்லாம் யார் செய்ய சொன்னான்னு பார்த்தீங்கன்னா செந்தில், லோகன், காளி, கார்த்திகராஜ நண்பர்களே. மறக்காம பார்த்தீங்கன்னா அந்த பாப்பா எங்க இருந்தாலும் நல்லா இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் இது செய்ய சொன்னவங்க எல்லாரும் குடும்பமும் நல்லா இருக்கும்ட்டு கமெண்ட் எல்லாம் வேண்டிய நண்பர்களே. நன்றி, வணக்கம்.
கறி முட்டை நாங்கள் நல்லா நிம்மதியாக சாப்பிட்றோம். நீங்களும் நான் எங்கே இருந்தாலும் கொடுக்குற நீங்கள் நல்லா இருக்கணும்.
பார்த்தீங்கன்னா அஞ்சு குழந்தைங்களுக்கு வந்து ட்ரெஸ் எடுத்து கொடுக்க சொல்லியிருக்காங்க. அது மாதிரி கொடுத்துலாம் நண்பர்களே. நம்ம.
Thank you.
சட்டை எடுத்து கொடுத்தவங்க அந்த அண்ணா எங்கே இருந்தாலும் நல்லா இருக்கணும். சட்டை எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அந்த பாப்பாவும் நல்லா இருக்கணும்.